பரம்பொருள் தன்மை ஆக்கமும் அழிவும் நிறைந்தது. அதே போல பஞ்சபூதங்கள் ஐந்தும் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐந்து பஞ்சபூத தன்மைகளும் ஆக்கத்தாலும் அழிவாலும் நிறைந்தது. உதாரணத்துக்கு ஆகாயம். ஆகாயத்திலிருந்து தான் மழை பெய்யுது. அது அளவுக்கு அதிகமாக பெய்யும்போது அழிவை ஏற்படுத்துது. நீர் இல்லாமல் எந்த உயிரினமும் வாழ முடியாது. அதே நீர் வெள்ளப்பெருக்காகவும் சுனாமியாகவும் அழிவை ஏற்படுத்துது. காற்று இல்லாமல் எந்த உயிரும் சுவாசிக்க முடியாது. அதே காற்று சூறாவளியாக அழிவை ஏற்படுத்துது. நிலம்தான் எல்லா உயிரினங்களின் வாழ்வுக்கும் ஆதாரம். அதே நிலம் நிலநடுக்கமாகவும் எரிமலையாகவும் அழிவை ஏற்படுத்துது. நெருப்பு தான் எல்லாவற்றையும் உருவாக்குறதுக்கு பயன்படுது. ஆனால் அதே நெருப்பு காற்று மூலமாக காட்டு தீயாக பரவி அழிவு ஏற்படுத்துது. எல்லா பஞ்சபூத தன்மைகளும் பரம்பொருள் தன்மையை போன்றே இருப்பதை நம்மால் உணர முடியும்.